என்னோட பேர் ரேவதி. நாங்கள் தாம்பரத்துலேருந்து பண்ணியிருக்கோம். முடிச்சூர் ரோட்டில் ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. இந்த ஷாப் வந்து ஆலிஃப் பிரியாணின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த கடையில் நேற்று ஈவினிங் என்னோட சகோதரர் வந்து 5 மணிக்கு சிக்கன் வாங்குறதுக்காக வந்திருக்காரு. செட்டிநாடு சிக்கன் வாங்கியிருக்காரு. ஸோ அதை வீட்டுக்கு பார்சல் பண்ணி குழந்தைக்காக வாங்கிட்டு போயிருக்காங்க. வாங்கிட்டு போய் வீட்டில் பிரித்து பார்க்கும்போது அதில் புழு இருந்திருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவும் எடுத்திருக்காரு. எடுத்துட்டு என்ன சார் இதில் புழு இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கடையில் கேட்டிருக்காரு. கடையில் கேட்ட உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அப்படியாங்க சரிங்க ஒரே பார்க்குறவங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு ஒன்றும் ஆகலைல்ல சாப்பிடலன்னு கேட்டிருக்காரு. கேட்டுட்டு திரும்பவும் அதை வாங்கிட்டு வச்சு அடுத்த கஸ்டமர் வந்திருக்காரு. அந்த கஸ்டமருக்கு அந்த புழுவை ரிமூவ் பண்ணிட்டு திரும்பவும் அதையே பேக் பண்ணி க்ளீன் பண்ணி அதையே கொடுத்துருக்காரு. நாங்கள் வந்து
மேம் ரிமூவ்லாம் பண்ணல மேம், ரிமூவ் பண்ணல செய்யல மேம். நீங்களே
அதை நாங்கள் வந்து கேட்டுட்டோம். அதை நாங்கள் வந்து கேட்டதுக்கு அப்புறமா தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, கடையை எல்லாமே க்ளீன் பண்ணுறாரு.
தனியா பேசல. இந்த மாதிரி அவங்க ரிமூவ் பண்ணி வியாபாரம் பண்றேன்னு சொல்லி நீங்களே எடுக்கிறீங்களே.
அந்த க்ளீன் ப்ராப்பர் வீடியோஸ், அதுக்கான ப்ராப்பர்
எங்க சகோதரர் வாங்கியிருக்காருன்னா இப்ப வாங்கிட்டு போய் அவர் என்ன பண்ணிருக்காரு? இவங்க கிரியேட் பண்ற விஷயம் இது. இதை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை, அதுக்கான ப்ராப்பர் வீடியோஸ் அவர் என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, அவர் அதுக்காக எவ்வளோ கேஷ் எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுக்க வந்தார், அதை நாங்கள் வேண்டான்னு சொன்னது, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் அதுக்கான ப்ராப்பராக எங்களுக்கு ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னது, இதுக்கான எல்லா வீடியோஸுமே வீடியோவாக எடுத்து தான் இது பண்ணியிருக்கோம்.
நான் இதை அப்பாட்டமா எங்க மேல போடுறா.
உடனே அவங்க ஆக்சுவலாக போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். போலீஸ் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நிற்கும் போதே தான் அங்கேருந்து ஃப்ரிட்ஜில் ஓடாத ஃப்ரிட்ஜு, ஃப்ரீஸ் ஆகாத ஃப்ரிட்ஜில் இருந்து அவ்வளோ சிக்கன்ஸையும் எடுத்துட்டு போய் அவர் அதை டிஸ்போஸ் பண்ணுறாரு.
ஓடிட்டு இருக்க ஃப்ரிட்ஜ், ஓடாத ஃப்ரிட்ஜ் எல்லாமே இவங்க ஒண்ணு ஒண்ணே கதை கட்டிட்டு இருக்காங்க.
டிஸ்போஸ் ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லி நாங்கள் அப்போவே கொஷின் ரைஸ் பண்ணியிருக்கோம். போலீஸ் என்ன சொல்கிறாரு, வேண்டாம் இப்போ இதுக்கான ஆக்ஷன் நீங்கள் இது இங்கேருந்து எதுவுமே பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான சிஎஸ்ஆர் எங்களுக்கு ப்ராப்பராக கொடுக்கல. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்கோம் சார். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இது வரைக்கும் நேற்று ஈவினிங் நாங்கள் 6 மணிக்கு அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். 6 மணிக்கு அவர் மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸ்டில் இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் இதுக்கான எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. நாங்கள் எங்களோட கம்ப்ளைண்ட்ஸ்க்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இது வரைக்கும் கடையும் க்ளோஸ் பண்ணலை. அதுக்கப்புறமா ஃப்ரீசரை க்ளீன் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த ஃப்ரீசரை க்ளீன் பண்ண வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த க்ளீன் பண்ணுற வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஃப்ரீசரில் இருக்க அவ்வளோ அழுக்கும் அவ்வளோ பிளட்டோட அந்த அன்க்ளீனோட அந்த இதுவும் அதை பார்த்தா இதுக்கப்புறம் யாரும் சாப்பிடவே முடியாத அளவுக்கு அந்த க்ளீனிங் இருக்குது. அந்த வீடியோஸும் எங்கள் கிட்ட இருக்கு. இவர் சொல்றாரு இல்லையா, இல்லவே இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்றாரு. ஓகே, இல்லவே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான ப்ரூஃப் அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. நான் அவர்கிட்ட பேசின வீடியோஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். ஆல்ரெடி நாங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கிட்ட சொல்லியிருக்கோம், ஏன் நீங்க இதுக்கான ப்ராப்பர் செக் பண்ணலன்னு சொல்லிட்டு. அவர் ஏன் செக் பண்ண மாட்டேங்கிறாரு? அவர் செக் பண்ணாததுக்கு நாங்கள் வந்து கடை கடையாக செக் பண்றது தான் எங்க வேலையா? அவர் வந்து மீட்டிங் அட்டன் பண்றதுக்கும் எல்லா கடையிலையும் சும்மா பார்க்கறதுக்கும் கடைக்கான பேமெண்ட் வாங்குறதுக்கு தான் அவர் இருக்காரா? இதுக்கான ப்ராப்பர் அவர் எப்படி கொடுத்தாரு? இதுக்கான லைசன்ஸ் எப்படி கொடுத்தாரு? லாஸ்ட் மந்த் இதே ப்ராப்ளம் நாங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம், எஸ்பிஎம் பேக்கரின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் அந்த கடையில் என்ன ப்ராசஸ் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு 2 தடவை அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணியிருக்கோம். என் வேலை எனக்கு பார்க்க தெரியும், அதை நீங்க எனக்கு கொஸ்டின் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. என் வேலை எனக்கு பார்க்க தெரியும், கொஸ்டின் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த வேலையை அவர் பார்க்கலன்றதுனால தானே அடுத்த கேள்வியை நாங்கள் கேட்குறோம். அவர் ஏன் இந்த வேலையை பார்க்கல?
நாங்கள் வந்து உட்காருதுன்னா நாங்கள் எப்படி சார் எல்லார்கிட்டையும் கொடுக்கணுமா? பஞ்சாயத்து ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், மாநகராட்சி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அனுராதா மேம் கிட்ட ஃபோன் பண்ணி தனியாக இந்த ஸ்டில்ஸ் எல்லாமே செப்பரேட்டாக போட்டு இதுக்கான ஒரு கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டை ரீ இது போட்டிருக்கோம், ரீசப்மிட்டும் பண்ணியிருக்கோம், ரீ அப்ளிகேஷனும் பண்ணியிருக்கோம். பட் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் அந்த பேக்கரி சைட்லேயும் வரல, இந்த சைட்லேயும் வரல. இதுக்கான ப்ராப்பர் எங்களுக்கு எப்போ வரும்? ஸோ இதே மாதிரி நாங்களாம் ஒரு ஒரு கடைக்கும் நாங்கள் தான் போய் பார்க்கணுமா? நாங்கள் போய் பார்க்கறதுக்கு அவர் தேவையில்லை, அவர் இங்கேருந்து எடுத்துகிட்டு போக சொல்லுங்க.
என்ன சொல்ல வர்றீங்க? அது
அவர் இங்கே இருக்க எல்லா கடைங்களையும் அவர் ப்ராப்பராக செக் பண்ணணும். மாசத்துல அவர் செக் பண்ண வேண்டியதுக்கு அவருக்குன்னு ஒன்று இருக்கா? அதை ஏன் அவர் பண்ணலை?
ஒரே மாசத்துல இது மூணாவது இன்சிடென்ட் ஆகுது. ஒரே மாசத்துல வித்தின் தாம்பரத்துக்குள்ள மட்டுமே. நாங்கள் போகிறது ஒரு 10 கடைக்கு தான் சார் போகிறோம். ஆனால் இங்கே 4000 கடை இருக்குது. நாங்கள் எல்லா கடையிலையும் போய் பார்க்க முடியாது. வாங்குற பப்ளிக்கோட இன்சிடென்ட் தான் நாங்கள் சொல்கிறோம். 4000 கடையை நாங்கள் போய் நின்று சொல்ல முடியாது. உங்கள் பேர்?
என்னோட பேர் ரேவதி சார்.